வணக்கம் நண்பர்களே. நாம் பெருமிதத்துடன் பேசும் சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் இவர்களை எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் இன்னும் பல வீர மன்னர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் கதைகள் மட்டும் காற்றில் கலந்துவிட்டன. இன்று அந்த மறைக்கப்பட்ட மன்னர்களின் கதைகளைப் பற்றி பேசப் போகிறோம். முதலில் அதியமான் நெடுமான் அஞ்சி. தகவல்கள் சொல்கின்றன, அவர் ஒரு தலைசிறந்த சேவை மனம் கொண்ட மன்னன். புலவர் ஔவையாரை நெல்லிக்கனி கொடுத்து அவரது உயிரை காப்பாற்றியவர் இவர்தான். ஒரு மன்னன் என்பது புலவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு சொந்தமாக வாழ்ந்தவர். ஆனால் அவருடைய வீரமும் தியாகமும் பின்வரிசையில் மறக்கப்பட்டுவிட்டது. அடுத்து கொங்கு சேர மன்னன் மணிவண்ணன். இவர் கொங்கு நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட மன்னன். விவசாயம், நீர் மேலாண்மை அனைத்திலும் முன்னேறி தனது நாட்டை வளமாக மாற்றியவர். ஆனால் சரித்திரத்தில் இவரை சில வரிகளாகவே காண முடிகிறது. மூன்றாவது அருண்மொழி தேவன். இவரை ராஜராஜ சோழன் என்றே நாம் அறிவோம். ஆனால் அவர் அரசை ஏற்றுக்கொள்வதற்கு முன் தனது சகோதரனுக்காக சமாதானம் செய்து புறமுதுகாக தன் சகோதரனை ராஜாவாக விட்டுத் தந்த தியாகம் பலருக்குத் தெரியாது. இவரது வாழ்க்கையின் அந்த பகுதி பெரும்பாலும் மறைந்தே போய்விட்டது. இவ்ளோ வீரர்களும் இருக்க ஏன் இவர்களை வரலாறு மறந்தது? ஏன் சிலரின் பெயர் மட்டுமே புகழாகியது? அதற்கான காரணம், வரலாற்றை எழுதுபவர்கள் வென்றவர்கள். வெற்றியாளர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள். ஆனால் உண்மையான வீரர்களின் கதைகள் நம்மை போன்று ஆர்வமுள்ளவர்கள் பேசினால் மட்டுமே வெளிவரும். நண்பர்களே, இந்தக் கதைகள் உங்கள் மனதைத் தட்டியதா? இப்படி மறைந்த தமிழரசர்களின் கதைகளை தொடர்ந்து கேட்க விரும்புகிறீர்களா? அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட பகிரங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு இன்னும் தீவிரமாக வரப்போகுது. நாம் தமிழர்கள். நம்முடைய வரலாறு எப்போதும் உயிருடன் இருக்கட்டும். வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.